மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இந்திய திருநாட்டினுடைய நிதியமைச்சர் அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்களே, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அமமுகவினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திரு டிடிவி தினகரன் அவர்களே, பன்முகம் கொண்ட ஊடகவியாளர் நம்முடைய ரங்கராஜ் பாண்டே மற்றும் யூடியூப் சேனலான சாணக்கியாவுடைய குடும்பத்தினரே, இங்கே வருகை புரிந்திருக்கும் பல்வேறு துறையை சார்ந்த மரியாதைக்குரியவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சாணக்கியா யூடியூப் சேனலை விரும்பி பார்க்கும் உலகம் முழுவதிலும் உள்ள லட்சக்கணக்கான பார்வையாளர்களே, பத்திரிகை, தொலைக்காட்சி, யூடியூப் சேனல் உள்ளிட்ட ஊடக நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். அரசியல், சமூக பிரச்சனை, அறிவியல், ஆன்மீகம், கலாச்சாரம், விளையாட்டு, கலைத்துறை மற்றும் பொழுதுபோக்கு அம்சங்களை வழங்கும் ஊடகம் சாணக்கியா. அந்த வகையிலே இன்றைய அரசியல் சூழலை அலசி ஆராய்ந்து நல்லது கெட்டது எதுவென்று என்பதை வெட்ட வெளிச்சமாக்குவதிலே, மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதிலே நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்களது திறமையும் அசைவுகளும் யதார்த்தமே என்று கூறினால் அது மிகையாகாது. சாணக்கியா தொலைக்காட்சி ஊடகம் தனது 5ஆம் ஆண்டு பணியை, சேவையை நிறைவு செய்திருக்கிறது. வருமானத்தை மட்டும் நோக்கமாக கொள்ளாமல் மக்களின் விழிப்புணர்வையும் நாட்டு மக்களுடைய நலனையும் கருத்தில் கொண்டு செயல்பட்டு வரும் ஊடகம் சாணக்கியா. ஊடக உலகிலே 5 ஆண்டுகள் நிறைவு செய்து அனைத்து தரப்பு மக்களுடைய எண்ணங்களை பெற்றிருப்பது ஒரு சாதனைதான். இந்த சாதனையுடைய காரணகர்த்தா நாடறிந்த ஊடகவியாளர் நம்முடைய பாண்டே அவர்கள். ஊடக நெறியாளர்கள் மத்தியிலே தனித்தடம் பதித்திருக்கிறார். தெளிவான சிந்தனையும் தீர்க்கமான அணுகுமுறையும் கொண்டவர் நம்முடைய பாண்டே அவர்கள். தன்னுடைய கூர்மையான கேள்விகளால் உண்மையை வெளிக்கொணரும் ஆற்றல் படைத்தவர்.
விவாதங்களில் பங்கேற்பவர்கள், அதனை பார்க்கக்கூடிய நேயர்கள் ஆகிய அனைவரின் நெஞ்சங்களிலே நிச்சயமாக நிலைத்த இடம் பிடிப்பவராக அவர்களுடைய பணியிலே உயர்ந்து விளங்கிக் கொண்டிருக்கிறார். இத்தனை அறிவாற்றலும் பன்முகத்திறனும் கொண்டவர்தான் ஊடக நெறியாளர் மத்தியிலே நிமிர்ந்து நிற்கும் நம்முடைய மரியாதைக்குரிய பாண்டே அவர்கள். 2014ஆம் ஆண்டு என் நினைவுக்கு வருகிறது. நான் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை மக்கள் தலைவர் மூப்பனார் மறைவிற்கு பிறகு மீண்டும் தொடங்கிய போது என்னுடைய முதல் பேட்டி திரு பாண்டே அவர்களிடம்தான். அதன் அடிப்படையிலே என்னுடைய எண்ணங்களை வெளிப்படுத்த ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை கொடுத்ததை நன்றியோடு நான் இன்றைக்கு நினைத்து பார்க்கிறேன். என் தந்தை ஐயா மூப்பனார் மீது மிகுந்த மரியாதை வைத்திருந்தவர் நம்முடைய பாண்டே அவர்கள். என்னுடைய அரசியல் பயணத்தின் ஏற்ற இறக்கங்களை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருப்பவர். பொது வாழ்விலே எனது வளர்ச்சியிலும் உயர்விலும் ஆர்வமும் அக்கறையும் கொண்டவர் என்று நான் கூற வேண்டும். நான் விரும்பி கேட்கும் போதுமெல்லாம் பல விஷயங்களுக்கு எனக்கு விளக்கங்களை கொடுப்பவர். திரு பாண்டே அவர்களே, இன்று பல்வேறு பணிகளுக்கிடையே தேர்தல் சமயத்திலே நம்முடைய மரியாதைக்குரிய நிதியமைச்சர் இங்கே வந்திருப்பது பலருக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். இங்கே அவர்கள் வந்ததை நான் எப்படி பார்க்கின்றேன் என்றால், உங்களுடைய தொடர் பணிக்கு கிடைத்த அங்கீகாரம் இன்றைக்கு என்று நான் பார்க்கிறேன். உங்களுடைய பணியிலே நீங்கள் தேசிய அளவிலே உயர வேண்டும், ஒளிவிட்டு பிரகாசிக்க வேண்டும். தனிப்பட்ட முறையிலும் என்னுடைய இயக்கத்தின் சார்பிலும் உங்களை பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன், நன்றி கூறுகிறேன். அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்கள் தேசபக்தி தெய்வ பக்திக்கு எடுத்துக்காட்டு என்றால் அதிலே மாற்று கருத்தே இருக்க முடியாது. பாரதத்தினுடைய பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய ஒரு உயர்ந்த ஸ்தானத்திலே அமர்ந்திருப்பவர். தமிழகத்தினுடைய அறிவாற்றலை உலகத்துக்கு தெரிய செய்த பெண்மணியாக இங்கே அமர்ந்திருக்கிறார்.
வளர்ச்சிக்கு வழிகாட்டுபவர் என்றால் தளர்ச்சிக்கு கூட அவர்கள் தக்க மருந்தாக இருப்பார் என்று கூறினால் அதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. நேர்மையான திறமையான நிர்வாக மேலாண்மைக்கு அவர் ஒரு எடுத்துக்காட்டு. அதிர்ந்து பேசாதவர், அறம் மீறாதவர், அனைத்தையும் அறிந்தவர். குறிப்பிட்டு கூற வேண்டுமென்றால் பெருந்தொற்று நோயால் உலக நாடுகளே பாதிப்பிலே வீழ்ந்தபோது இந்திய தேசத்தினுடைய பொருளாதாரம் சரியாமல் இருக்க பிரதமர் அவருடைய ஆலோசனையை ஏற்று தன் திறமையால் உயர் குழுவினரோடு தொடர் கூட்டம் நடத்தி இரவு பகல் பாராமல் மாநில அரசுகளோடு தொடர்ந்து பணியாற்றி நாளுக்கு நாள் இந்தியாவினுடைய பொருளாதார நிலைமையை கண்காணித்து சமாளித்து படிப்படியாக இந்திய பொருளாதாரத்தை முன்னேற்றிய வரலாற்று சாதனையை படைத்த நிதியமைச்சர் நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள். இன்றைக்கு தேர்தல் அறிவிப்பு, தேர்தலுக்கு வாக்காளர்களுக்கு அடித்தளம் கொடுத்த நிதியமைச்சர் நம்முடைய வெற்றிக்கு என்று கூட கூறலாம். இந்த தேர்தலை பொறுத்தவரையிலே நடப்பாண்டு பொருளாதாரத்தை உயர்த்தியிருக்கிறார். இன்றைய ஜிடிபியினுடைய அறிகுறி நாளைய இந்தியாவினுடைய பொருளாதார வெற்றி என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. இந்தியாவை உலகினுடைய வளர்ச்சியடைந்த மூன்றா நாடுகளிலே ஒன்றாக உயர்த்த பாடுபட்டு கொண்டிருப்பவர். கோவிட் காலத்திலே மிக முக்கியமான தகவல் இந்த தகவல். கோவிட் காலத்திலே பாதிக்கப்பட்டிருந்த இந்திய பொருளாதாரத்தை மீட்டது மட்டுமல்லாமல் பிற நாடுகளுக்கு கை கொடுத்து காப்பாற்றும் தேசமாக இந்தியாவை உலகளவிலே உயர்த்திய பெருமை பிரதமருக்கும் நிதியமைச்சருக்கும் இருக்கிறது என்று கூறினால் அது மிகையாகாது. பேசுவதை குறைத்து செயல்திறனை முன்னிறுத்துபவர், வறுமைக்கு வறுமை தந்தவர் என்று கூறலாம். அதற்கு எடுத்துக்காட்டு பிரதமரும் உள்துறை அமைச்சரும் நிதி அமைச்சரும் கலந்து பேசி கோவிட் காலம் முதல் தொடர்ந்து இன்று வரை மனிதாபிமான அடிப்படையிலே 80 கோடி மக்களுக்கு இலவச ரேஷன் மூலம் உணவு வழங்கி ஏழை எளிய நடுத்தர மக்களை கவனத்தில் கொண்டு அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொண்டிருக்கிற அரசு இந்த அரசு என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. வேளாண் வளர்ச்சிக்கு வித்திட்டவர்.
தெருவோர வணிகர்கள் வாழ்வுக்கு வழிகாட்டியவர், சிறு குறு தொழிலாளர்களின் சீரான வளர்ச்சிக்கு உதவியவர், மகளிர் முன்னேற்றத்திற்கு முத்ரா திட்டத்தின் மூலம் அவருடைய வாழ்க்கை தரத்தை மரியாதைக்குரியவர்களாக உயர்த்தியவர்கள். கடந்த 10 ஆண்டுகளிலே தமிழகத்தினுடைய பல்வேறு துறையினுடைய வளர்ச்சிக்கு மத்திய அரசின் நிதித்துறை மூலம் கோடிக்கணக்கான ரூபாய்களுக்கு திட்டங்களை கொடுத்து, குறிப்பாக கடந்த ஆண்டு தமிழக தென் மாவட்டங்களிலே புயல் வெள்ளம் பாதித்த போது உடனடியாக அங்கு சென்று மக்களை சந்தித்து பேசி அக்கறையாக ஆறுதல் கூறி வெள்ள நிவாரணத் தொகையை வழங்கியவர் மட்டுமல்ல நண்பர்களே, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணத் தொகை வழங்குவதிலே வெளிப்படை தன்மை வேண்டும் என்று வலியுறுத்தியவர் என்று நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். மக்களுடைய நிலை புரிந்தவர், பெண்ணினத்திற்கு பெருமை சேர்ப்பவர். நிதியமைச்சரை பற்றி ஒரே ஒரு தகவலை சொல்லி முடிக்க விரும்புகிறேன். ஆமா, முகஸ்துதிக்காக அல்ல, எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன், தப்பா இருந்தா மன்னிக்கணும். பொதுமக்களுடைய கோரிக்கையோ சிபாரிசு கடிதமோ கொடுக்கும் போது முதலிலே நல்ல உபசரிப்பு இருக்கும், உபசரிப்பு இருக்கும். அந்த கடிதம் சம்பந்தமாக நியாயமாக சரியாக இருக்கும் பட்சத்திலே அதனுடைய உண்மை தன்மைக்கு ஏற்ப அதனை செயல்படுத்த உடனடியாக முயற்சிப்பார். அதே நேரத்திலே நண்பர்களே, அந்த கடிதம் சம்பந்தமாக ஏதேனும் சுயநலன் சார்ந்த பட்சத்திலே அந்த கடிதம் இருக்குமேயானால் அதே உபசரிப்பு இருக்கும், அதிலே மாற்று கருத்து கிடையாது. ஆனால் உத்தரவாதத்தையும் உத்தரவையும் அவரிடம் எதிர்பார்க்க முடியாது. அதில்தான் அவருடைய கடமை உணர்வையும் கண்டிப்பையும் நம்மால் பார்க்க முடியும் என்று கூற விரும்புகிறேன். பாண்டே அவர்களே, இன்றைக்கு நிதியமைச்சருடைய வரவு என்பது உங்களுடைய சாதனைகளுக்கு சான்று. மேலும் அவர்களது வாழ்த்துரை உங்களுடைய வளர்ச்சிக்கு வரும் நாட்களிலே வரமாக அமையும் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய டிடிவி தினகரன் அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். எங்களுடைய மன்னன் மண்ணின் மைந்தன் என்று சொன்னாலும் எனக்கு பெருமை. ஏன்னு தெரியும் உங்களுக்கு.
அவர் மாறிவரும் இளைஞர் சமுதாயத்தினுடைய பிரதிநிதியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். புதிய நவீன சமுதாயம் படைக்க நாளும் பாடுபடும் நல்ல பொது சேவகர். முன்னாள் முதல்வர் அம்மா புரட்சி தலைவி அவர்களால் அரசியலிலே அறிமுகப்படுத்தப்பட்டவர். அம்மா அவர்கள் அருகிலிருந்து பாடம் பயின்றவர், ஏன் பட்டை தீட்டப்பட்டவர் என்று கூறலாம். அவர்கள் வாழும் காலத்திலேயே அவர்களுடைய பிரதிநிதியாக பாராளுமன்றத்திலே தமிழக மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிப்பதற்காக குரல் கொடுத்தவர். அம்மா அவருடைய மறைவிற்கு பிறகு அமமுக அவர் பேரிலேயே இயக்கத்தை தொடர்ந்து இன்று அவருடைய புகழுக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிறார். போட்டியிட்ட முதல் தேர்தலிலேயே அதிக வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றவர். மரியாதை நிமித்தமாக மற்றவர்களுக்கு டெபாசிட் கிடைக்கவில்லை என்று நான் கூறவில்லை. இளம் வயதிலேயே அரசியல் ஏற்ற இறக்கங்களை கண்டவர். முக்கியமாக சொல்லணும்னா பாண்டே சொன்னதுடைய கண்டினியூவேஷன், சோதனைகளை சாதனையாக மாற்றக்கூடிய திறமை மிக்கவர். தமிழக அரசியலிலே அனைத்து தரப்பு மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிப்பவர். அவர்களது பத்திரிகை சந்திப்பு என்றால் பலராலும் இன்றும் பாராட்டப்படுகிறது. அவர்களது வாழ்த்தும் வருகையும் பாண்டே அவர்களுக்கு நல்ல வாழ்த்துக்கள், வரவேற்புகள். முடிவாக ஊடகங்களுடைய பங்கு உயிர் நாடி போன்றது. கடந்த கால வரலாற்றை நான் சற்றே எண்ணி பார்க்கிறேன். ஆரம்ப காலத்திலே வாளும் வேலும் ஏந்தி போராடி கொண்டிருந்தோம். அண்ணல் காந்தியடிகளுடைய அகிம்சை, சத்தியம் இவையே என் ஆயுதம் என்றார். அதுவே தேச விடுதலைக்கு அன்று வித்திட்டது. பெருந்தலைவர் காமராஜருடைய எளிமை, நேர்மை, தூய்மை வெற்றிக்கு வித்தாக ஒரு காலத்திலே அமைந்தது. அதன் பிறகு திராவிட தலைவர்களுடைய மேடை பேச்சு வெற்றிக்கு வித்தானது. நம்முடைய மரியாதைக்குரிய பிரபலமான தலைவர்களுடைய ஈர்ப்பும் ஏழைகளை அவர்கள் வாழ வைப்பேன் என்று செயல்பட்டதும் வெற்றியை தந்தது. தொடர்ந்து தமிழக அரசியலிலே பத்திரிகைகளின் விளம்பரம் வெற்றிக்கு உதவிய காலம் உண்டு. பின்பு தேர்தல் வாக்குறுதிகள் மக்களின் மனநிலையை மாற்றிய காலம் தொடங்கியது. ஆனால் இன்று ஊடகங்கள், பத்திரிகை, தொலைக்காட்சி, யூடியூப் சேனல் ஆகியவை மக்களின் மனதை கவர்கின்றன.
ஊடகங்கள் இன்றைய அரசியல் சூழலிலே முக்கிய பங்காற்றுகிறது என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். எனவே பெரியோர்களே, தாய்மார்களே, தமிழக மக்களே, உலக மக்களால் பாராட்டப்படும், இந்திய மக்களால் போற்றப்படும் பாரத தேசத்தினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த பாராளுமன்ற தேர்தலிலே பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலே மூன்றாவது முறை நாம் வெற்றி பெற வேண்டும். அதற்கு மத்திய அரசினுடைய சாதனைகளே எடுத்துக்காட்டாக அமையும் என்று நான் நம்புகிறேன். மேலும் நல்லரசாக செயல்படும் மத்திய அரசு இந்தியாவை வல்லரசாக மாற்றும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. பெருந்தலைவர் காமராஜர், மக்கள் தலைவர் மூப்பனாருடைய வளமான தமிழகத்தையும் வலிமையான பாரதத்தையும் மத்திய அரசு ஏற்படுத்தும். அதற்கு பாராளுமன்ற தேர்தல் பாரத பிரதமருடைய தலைமையிலே நல்லவர்களும் வல்லவர்களும் ஆட்சியில் அமர ஒன்றுபடுவோம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம் என்று கூறி பாண்டே அவர்களுக்கு மீண்டும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றியையும் கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
வெளிப்படையாக பேசி தீர்க்கமான கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி ஐயா. புரட்சித் தலைவி அம்மாவின் ஆசி பெற்றவர், பல அரசியல் நெருக்கடிகளை தன்னிச்சையாக தீர்த்த மரியாதைக்குரிய திரு TTV Dinakaran, பொதுச் செயலாளர், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் அவர்களை சிறப்புரையாற்ற மேடைக்கு அழைக்கிறோம்.